ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குலதேவதா துணை கொண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்கும்? அதாவது இந்த ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஆகஸ்ட் மாதத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் சுக்கிரன், குரு, புதன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய் இருக்க, அடுத்ததாக கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி, ராகு, சனி வந்து வக்கரம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் முழுமையாக இந்த வீடியோவில் நான் சில விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு 12 ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், இது மாறாது, இந்த ராசிகளுக்கெல்லாம் இப்படி தான் இருக்கும், என்னென்ன கஷ்டங்கள் இருக்கும், என்னென்ன பாசிட்டிவ், என்னென்ன நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதில் முக்கியமான சில பரிகாரங்களோடு சில ஸ்லோகங்களோடு சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வராங்க, அப்போ தான் உங்களுடைய சந்தேகங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அதை அடுத்ததாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுபடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில சில மாறுதல்கள் வரலாம். ஆனால் இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 12 ராசிக்குமே இது பொதுவான பலன்கள். இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும், மேஷ ராசின்னு இப்படி தான் இருக்கும். சில பேருக்கு இந்த பொது பலன்களே எல்லாருக்கும் பொருந்தின மாதிரி இருக்கும். இப்போ எத்தனையோ பேர் எனக்கு டைரெக்டாக கால் பண்ணி சொல்லுவாங்க, சுவாமி நீங்கள் சொல்லக்கூடிய நேர்லேயே வந்து சொல்லியிருக்காங்க, நேர்லேயே எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊரில் இருந்து நேரடியாக வந்து சுவாமி நீங்கள் சொன்ன அப்போல நீ எனக்கே சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. சில பேருக்கு மாறி கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, ஒரு சார் சுவாமி நான் இந்த டைமில் நான் உங்ககிட்ட வீடியோ காலில் பேசுகிறேன், நார்மல் காலில் உங்ககிட்ட பேசுகிறேன், ஸோ நான் இதெல்லாம் நான் என் ஜாதகப்படி நான் கேட்க விரும்புகிறேன், எதிர்கால வாழ்க்கை இதுக்கு அடுத்து வரக்கூடிய 2026, 27, 28 எனக்கு எப்படி இருக்கும், நான் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்படி இருக்கணும், என்னுடைய மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், உத்தியோகம், என்னுடைய சொந்த தொழில் எல்லாமே எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? உடைந்த கனவுகள் மீண்டும் மலரும். என்னால் ஒன்றுமே சக்ஸஸ் பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இனிமேல் நல்ல நேரம் வந்தாச்சு. ஸோ கவலைப்படாதீங்க. என்றைக்குமே சில நேரங்கள் வரும்போது நமக்கே என்ன செய்யணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோல் செய்யும்.
அதனால் நவகிரகங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் நல்லது செய்யும். ஸோ கவலைப்படாதீங்க. வேலை மறுபடியும் புதிய வாய்ப்புகள் வரும், செதற விடாதீங்க, பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் பிறந்த நாள் நல்ல நிகழ்வுகள், நல்ல விஷயங்கள், திருமணம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இனிமேல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், கணவன் மனைவி ஒற்றுமை, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். காதல், மனைவி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, திருமணம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். காதல் கைகூடும், திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் வரும். சில சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். தொழில் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். தொழில் வழி சில நேரங்களில் இந்த மாதத்தில் சில சில நஷ்டங்கள் வந்து சேரும். அது உங்களுடைய அஜாக்கிரதையினால். ஸோ கொஞ்சம் கவனத்தோட தொழில் விஷயத்தில் கவனமாக இருங்க. சொத்து விஷயம், இடமாற்றம், வீடு விவகாரத்தில் சாதகமான முடிவு. ஒரு கேஸ் நடந்துட்டுருக்கு, வீடு விஷயமா கேஸ் நடந்துட்டுருக்குன்னு சொன்னால் அந்த விவகாரத்தில் சாதகமான முடிவு இருக்கும். சில பேர் வந்து கேஸை இடமாற்றுவதால் நன்மை ஏற்படும், ஞாபகம் வச்சுக்கோங்க. வழக்கு, நிலம் சம்பந்தமான வழக்குகள் முடிவுக்கு வரும். லேண்டு சம்பந்தமான வழக்குகள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதத்தில் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. மாணவ மாணவிகள் கூடுதல் உழைப்பு தேவை. இப்போ இருக்கக்கூடிய உழைப்பு பத்தாது, கூடுதல் உழைப்பு தேவை. கர்மா அப்படின்னு எடுத்துக்கும்பொழுது பழைய பாவங்களை நீக்க தர்மம் செய்யவும். தானம் செய்கிறது வேறு, தர்மம் செய்கிறது வேறு. கேட்காம கொண்டு கொடுங்க, தர்மம் பண்ணுங்க. மருத்துவ ரீதியாக எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நிறைய உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும். மூச்சு சம்பந்தமான பிரச்சனை, மூச்சு பிடிப்பு, சில நேரத்தில் தலைவலி, சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல புண்ணு, இந்த மாதிரிலாம் இருக்கும். அலர்ஜி இதெல்லாம் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. சனீஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறது நிறையா பண்ணுங்க. தணிகை முருகன் கோவிலில் வழிபாடு செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண்கள் 8, நல்ல எண்கள் 3. அதிர்ஷ்டமான கடவுள் அப்படின்னு எடுத்துக்கும் போது முருகப்பெருமான், சண்முகநாதர் வழிபாடு பண்ணுங்க. எதிர்பாராத ஒரு விஷயம் பாசிட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத வருமானம், நிறைய நல்ல விஷயங்கள். நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவான ஒரு விஷயம் வந்து என்னென்ன, சில சிக்கல்கள் உங்கள் மூலமாகவே வந்து சேரும். நீங்கள் பேசுகிறதுனாலையும் சொல்கிறதுனாலையும் உங்கள் மூலமாகவே சில சிக்கல்கள் நீங்களாக வர வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக அமையும். இடமாற்றம் வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நினச்ச ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், காரிய வெற்றி, சந்தோஷம் எல்லாமே உண்டு.
கடன் சம்பந்தமான விஷயங்கள், கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு கடன் அதிகமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையா இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து நிதானித்து செய்யுங்க. சொத்து தொடர்பான சில விஷயங்கள் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது. கொஞ்சம் சொத்து தொடர்பான சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து என்ன செய்யணுங்கிறத அவசரப்படாமல் செஞ்சுங்கன்னு நிதானித்து செஞ்சிங்கன்னா நல்லது. ஷேர் மார்க்கெட் தொடர்பான நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். பெண்களுக்கு தொழில், பெண்களுக்கான வாய்ப்பு, வேலை வாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது பெண்கள் சம்பந்தமான சில விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். பெண்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கான பாதை வெற்றி பாதையாக அமையும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைராக்கியத்தோடு செயல்படக்கூடியவர்கள், நினச்சதை சாதிக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க. அதாவது சில பெண்கள் அப்படின்னு நான் எடுத்துக்கும் போது நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தன் கணவர், தன்னுடைய குடும்பம், கல்யாணம் ஆகாமல் இருந்தால் கூட தன்னுடைய அம்மா அப்பா இந்த மாதிரி பொறுப்போடு இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. பொறுப்போடு வேலைக்கு போயிட்டு வந்தோமா எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய பெண்களும் இருக்காங்க. இதில் சில ஊதாரிகளும் இருக்குது. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். சில ஊதாரிகள்லாம் இருக்குது, அது பற்றி நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் இந்த பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இன்றைக்கும் தன்னுடைய வட்டத்துக்குள்ளே தான் தன்னை, அதாவது இன்றைக்கும் சமுதாயத்திற்கு பயந்து நம்ம இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இன்றைக்கும் சில மான மரியாதைகள்லாம் பார்க்கக்கூடிய பெண்கள்லாம் இன்றைக்கும் சில பேர் இருக்காங்க. அவங்களோட ட்ரெஸ்ஸிங் கோடாக இருக்கட்டும், அவங்களோட சில விஷயங்களாக இருக்கட்டும், கரெக்டாக இப்படி தான் இருக்கணுன்ட்டு இருப்பாங்க. ஆனால் சிலர்லாம் அந்த மாதிரி கிடையாது. அது நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா இந்த பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஏன் நான் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி சாதாரணமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் நிறையா பிரச்சனைகள் சில நேரத்தில் வருது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். சிறு குறு தொழில்கள் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். விவசாயம் சிறப்பாக இருக்கும். மற்ற மற்ற விஷயங்கள், குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்கள். கூடியமான வரைக்கும் டைம் கிடைக்கும் பொழுது அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. விவாகரத்து தொடர்பான நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் வரும். திருமணம் மறுமணம்லாம் சிறப்பான சூழ்நிலையில் நடக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க. என்றைக்குமே உங்களுடைய தன்னம்பிக்கை உங்களை மிகப்பெரிய அளவில் பாதுகாக்கும். தட்சிணாமூர்த்தி மந்திரம் சொல்லுங்கள், நான் குரு மந்திரம் நிறைய சொல்லுங்கள். சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருதசேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரையை சொல்லுங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சுபம். வாழ்க வளமுடன்.